K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் வைரமகன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா டைமண்ட் சன் இங்கிலீஷ்ல சொல்ல போனா. இவர் வந்து கோல்டு ஸ்டார் கோபிகாந்தி அவர்கள் வந்து தமிழ்ல டைட்டில் வச்சிருக்காரு. அதுக்காகவே அவரை வந்து இந்த நேரத்துல வந்து பாராட்டலாம். படத்தோட ரிவ்யூ போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. வைரமகன் தனுஷ் அவர்கள் வந்து சில காலங்களுக்கு முன்னாடி ஒரு படம் நடிச்சு வெளி வந்தது. அது வந்து தங்க மகன். தங்க மகன் டைட்டிலுமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சு வெளிவந்த படம் தான் தங்க மகன். அதை வந்து அந்த டைட்டில வச்சு அவர் தனுஷ் பண்ணார் படம். இது வந்து வைரமகன். இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு கேட்டீங்கன்னா கோல்டு ஸ்டார் கோபிகாந்தி. இப்ப வர்றவங்கலாம் வந்து நடிகர் நடிகைகள்லாம் வரும்போதே பட்டத்தோட வந்துடுறாங்க. எங்க பட்டம் காணாம போயிருமோன்ட்டு வரும்போதே பட்டத்தோட வந்துடுறாங்க. அந்த மாதிரி கோல்டு ஸ்டார் கோபிகாந்தி தான் அதுல கதாநாயகனா நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இதுவும் கோயம்புத்தூர் பக்கத்துல ஒரு வில்லேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா அம்மாவை காணாமன்னு சொல்லிட்டு ஹீரோவே போஸ்டர் ஓட்டுறாரு. அவங்க அம்மாவை காணாமன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து போஸ்டர் ஓட்டுறாரு. போஸ்டர் ஓட்டின உடனே ஒருத்தர் போன் பண்றான். போன் பண்ணி இந்த மாதிரி சுடுகாட்டுக்கு வாங்க, அந்த ஊர் சுடுகாட்டுக்கு வாங்கன்னா இவர் பதறி அடிச்சு போய் அங்க போறாரு. போனா என்ன இப்ப மொட்டையா போஸ்டர் ஓட்டிக்க, எதனால காணா என்ன காணான்னு சொல்லி அவன் கேட்கறான். அந்த சுடுகாட்டுல இருந்த ஒருத்தன் கோமாளி கேட்ட உடனே இவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். கோல்டு ஸ்டார் கோபிகாந்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சா அவங்க அம்மா ஏன் காணாம போனாங்க, எதுக்கு காணாம போனாங்க, இவரை ரெண்டு பொண்ணு லவ் பண்றாங்க, இவரை லவ் பண்றாங்க கதாநாயகனை. கதாநாயகன் தான் தேடி போய் சில பொண்ணுங்களை லவ் பண்ணுவாங்க. இதுல வித்தியாசமா டைரக்டர் இப்படி வச்சிருக்காப்புல. ரெண்டு பொண்ணு இவரை லவ் பண்றாங்க, பாட்டு ஒரு பாட்டு லவ் அது இதுன்னு போயிட்டு இருக்கு. இவர் சில காமெடி பண்றாரு, சண்டை பண்றாரு, அது இதுன்னு நவரசத்தையும் கலந்து கட்டி அடிக்கிறாரு கோல்டு ஸ்டார் கோபிகாந்தி இந்த கதையில. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில அவங்க அம்மா எதுக்கு காணாம போனாங்க, என்னத்துக்கு காணாம போனாங்க, அம்மாவை தேடி கண்டுபிடிச்சாரா இல்லையாங்கிறதா இரண்டாம் பாதி திரைக்கதை. படத்துல பல ட்விஸ்ட் இருக்கு. நீங்க படத்தை யூடியூப்ல தான் நான் இந்த படத்தை பார்த்தேன். படத்துல பல ட்விஸ்ட் இருக்கு. அதனால வந்து ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா கதையெல்லாம் புரிஞ்சிடும். கதை புரியாமலாம் ஒண்ணும் இல்லை. படத்தோட பாடல்கள் நல்லா இருக்கு, வசனம் நல்லா இருக்கு, ஃபைட்டு நல்லா இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா படம் ஓவராலா எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நெட்டு இருந்து உங்களுக்கு யூடியூப்ல ஏதாவது படம் பார்க்கணும், ஜாலியாக ஏதாவது கலாய்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நோக்கத்தோட இந்த படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிக்கலாம். ஏன்னா எனக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருந்தது. படம் சூப்பர் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது இந்த வைரமகனை. வைரமகன் வந்து பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் நடித்த தங்க மகனை விட கொஞ்சம் மேல ஒரு படி மேலதான் இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.